வணக்கம், இது உங்க black sea. Mic ரொம்ப நாளா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இருந்தாலும் அது ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ சுத்தமா முடிச்சு விட்டாச்சு. மைக் வாங்குற வரைக்கும் வீடியோ போட போறது இல்லை. ஆனா இது முக்கியமான டாபிக், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த ஒரு வீடியோ மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். மாமிக்கு ஏதோ ஹிப்போக்ரிட்டிக்கலா இருக்குதான், அது என்னன்னு கேட்டு வந்துருங்க.
Barbaric language, Kaatumirandi Bhashai. Look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement. But he said Tamil is Kaatumirandi Bhashai.
மாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியார வீடு முழுக்க நீங்க ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த பெரியாரே தமிழர்களை வந்து காட்டு மிராண்டின்னு தான் சொன்னாரு, அப்போ உங்களுக்கு பிரச்சனையா தெரியல, இப்போ எங்களோட எம்பி சொன்னா மட்டும் உங்களுக்கு பிரச்சனையா தெரியுதா, இது ஹிப்போக்ரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ மாமி, சமஸ்கிருதம் அப்படிங்கிறது ஒரே ஒரு மொழி தான். அதை யாரு தெரிஞ்சிருந்தாலும், யாரு அதுக்கு அதுல மந்திரம் சொல்ல தெரிஞ்சிருந்தாலும் அவங்கள கோயிலோட கருவறைக்குள்ள விடணும். ஆனா நீங்க ஏன் விட மாட்டேங்கிறீங்க? அது ஹிப்போக்ரிட்டிக்கலா இல்லையா? சரி, அதை விட்டுருங்க. மனுஷ பரப்புங்கிறது ஒண்ணுதானே, ஜெண்டர் டிஃபரன்ஸா விட்டுருங்க, மத்தபடி மனுஷ பரப்புங்கிறது ஒண்ணுதானே. அவனை தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், வயிற்றுல பிறந்தவன், காலில் பிறந்தவன் சொல்லி பிரிச்சு வைக்கிறது மட்டும் இல்லாம நார்த் அமெரிக்கா வரைக்கும் இந்த கோட்பாடை பாடமா கொண்டு போயிருக்கீங்களே, இதுல ஹிப்போக்ரிட்டிக்கலா இல்லையா மேடம் உங்களுக்கு? இப்படி சனாதன முறைப்படி நீ மேல நீ கீழே நீ படிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கிடைக்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களை கூட கிடைக்காம தட்டி பறிச்ச நாம, தலைகீழ தொங்க விட்டு அவனை அடிச்ச நாம, அவங்கெல்லாம் சேர்ந்து போராடி இப்போ ஒரு ரிசர்வேஷன் ஒண்ணு வாங்கினா அதுல நோகாம நொங்கு திங்கிற மாதிரி கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம எங்களுக்கும் வேணும் இடபிள்யூஎஸ் டென் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறீங்களே, இது ஹிப்போக்ரிட்டிக்கலா தெரியலையா மேடம்? சரி, உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். ஆமாம் சொன்னார் பெரியார், தமிழர்களை இல்ல தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னார். ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லணும். யார் எங்களை அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும்ல. நீங்களாம் எங்களை அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லலாமா? இன்னும் புரியுற மாதிரி சொன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவன் ஒரு டென்த் ரேங்க் எடுக்கிறவனை பார்த்து நல்லா படுறா படிக்கவே மாட்டேங்கிறான்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஃபெயில் ஆனவன் டென்த் ரேங்க் எடுக்கிறவனை பார்த்து நல்லா படுறா படிக்கவே மாட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் நீங்க எங்களை பார்த்து சொல்றது. நாங்க ஒரு ரூபாய் கொடுக்குறோம், நீங்க இருபத்தாறு பைசா கொடுக்குறீங்க, நாங்க தான் சம்பாரிச்சு கொடுக்குறோம், அந்த கதையெல்லாம் கூட வேணாம். நீங்க ரீசெண்டா செஞ்ச விஷயங்களை நான் எடுத்துக்கோங்க. உங்களை உங்க வட மாநிலத்தில இருந்து அமெரிக்காவுக்கு இல்லீகலா போனவங்க அவங்கள கால்ல சங்கிலி போட்டு கட்டிட்டு வராங்க. நேபாள் அப்படிங்கிற ஒரு சின்ன நாடு, அவன் கூட சொந்தமா பிளைட் வச்சிருக்கிறான். இந்த மாதிரி இல்லீகலா இமிகிரண்டா போனவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு அவனுக்கு பிளைட் இருக்கு, மரியாதையா கூட்டிட்டு வரான். உங்ககிட்ட இருக்கா? இல்ல. சரி, முதல்ல இவங்க ஏன் அப்படி போனாங்க அப்படிங்கறத பார்க்கணும்ல. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர். மைக்கே இல்லாதப்ப நம்ம வீடியோ போடணும்னு நினைச்சதுக்கு அது என்னன்னு பார்க்கலாம். ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. இதோடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி நம்ம வந்து எழுபத்தி ஒன்னாவது ரேங்க்ல இருந்தோம் ரெண்டாயிரத்தி ஆறு அந்த சமயத்துல. இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எண்பத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கோம். சரி, இந்த இண்டெக்ஸ் என்னதான் சொல்ல வருது அப்படின்னா, அதாவது இந்த பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்க வந்து இல்லீகலா எங்கேயும் போயிட்டு செட்டில் ஆக மாட்டாங்க, இமிகிரண்டா போக மாட்டாங்க, இந்த கண்ட்ரில இருந்து வரவங்கள நம்ம நம்பி வீசா கொடுக்கலாம், இந்த மாதிரியான ஒரு ரேங்கிங் பண்றது. இதுல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிங்கப்பூரும் ஜப்பானும் இருக்கு ரொம்ப காலமாவே. ஏன்னா இங்க இருக்கவங்க வந்து ஒரு டூரிஸ்ட் வீசாவுக்குள்ள போறாங்க அப்படின்னா வந்துடுறாங்க, ஒரு வேலை பார்க்க போறாங்க அப்படின்னா லீகலா போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கண்ட்ரிக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இல்ல ஐம்பத் நூத்தி ஐம்பத்தி ஆறு கண்ட்ரிஸ் வரைக்கும் அவங்க வந்து வீசா இல்லாமலே வந்து போயிட்டு வரலாம், வெறும் பாஸ்போர்ட் வச்சுட்டு. ஆனா நம்மளோட ரேங்க் வந்து எழுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி ஒன்னே கம்மி தாங்கிறப்போ இப்போ வந்து எண்பத்தஞ்சுக்கு போயிருக்கோம். அண்ட் நம்மளுக்கு கொடுக்கப்படுற கண்ட்ரி அப்படின்னா ஐம்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஆறு, அந்த ஃபிகர் எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. ஸோ இவ்வளோ கண்ட்ரிக்கு மட்டும்தான் நம்மளால வந்து இ விசாலையோ இல்லை விசா ஃப்ரீயாவோ போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாய்லாந்து சு சுற்றி சுற்றி இருக்கிற ஊர்களுக்கு மட்டும்தான், அந்த மாதிரி வேணா ஒரு ஐம்பத்தி ஆறு நாடுகளுக்கு தான் போக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படி இந்த மாதிரி ரேங்க்ல நம்ம வந்து ஹையஸ்ட்ல போயிட்டு இருக்கோம், ஹையஸ்ட்ல போக போக ஒஸ்ட் ஏன் அப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம நாட்டுல வேலை இல்லை. முக்கியமா இந்த நார்த் இந்தியன்ஸ் நம்மலாம் பாத்தீங்க அப்படின்னா சவுத் இந்தியால இருந்து போறவங்க ஸ்கில்டு லேபரா தான் போறாங்க. ரொம்ப ரேர் கேசஸ் தான் இந்த மாதிரி வந்து, முக்கியமா தமிழ்நாடை நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ரேர் கேசஸ் தான் கேசஸா கூட இருக்கலாம், இல்லை இல்லாமலே இருக்கும் இந்த மாதிரி இல்லீகலா போறது. ஆனா நார்த் இந்தியால இருந்து முக்கியமா குஜராத், பீகார், இந்த யூபியில இருந்தெல்லாம் போறவங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க வேலை இல்லாததுனால வெளிநாடுகளுக்கு ஏதோ ஒரு வீசால போயிட்டு அப்புறம் அங்கேயே தங்கிடுறாங்க, அங்கேயே வேலை பார்க்குறாங்க, இல்லீகலா இருக்காங்க அப்படிங்கறனாலதான் இப்ப ரீசெண்டா அனுப்புனாங்களே அமெரிக்கால இருந்து காலில் சங்கிலி போட்டு, அதெல்லாம் தான் எக்ஸாம்பிள்ஸ். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்க வடநாட்டை வச்சுக்கிட்டு நீங்க எங்களை பார்த்து அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லலாமா? முதல் கேள்வி. ரெண்டாவது, பில்கிஸ் பானு கேஸா இருக்கட்டும் இல்ல மணிப்பூரா இருக்கட்டும், ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி ரோட்ல இழுத்துட்டு வரீங்க, நீங்க எங்களை பார்த்து சொல்லலாமா? கர்ப்பமா இருக்கிற பொண்ணை வன்புணர்வு செய்யறீங்க, அப்புறம் அவங்களுடைய பச்சிளம் குழந்தைய வந்து நீங்க பாறையில போட்டு அடிச்சு கொலை பண்றீங்க, நீங்க எங்களை பார்த்து சொல்லலாமா? இல்லங்க, அதெல்லாம் கூட பெரிய பெரிய மேட்ரு, உங்க மண்டையில ஏறுமான்னு தெரியல. சின்ன விஷயமே சொல்றேனே, உங்களுடைய பாராளுமன்ற பாராளுமன்றமா இல்லைன்னா வந்துட்டு ஊபியோடைய சட்டமன்றமான்னு தெரியல, வாசலுக்கு நேரம் எச்சு துப்பி இருக்கான், இன்னமே வந்து இங்க யாரும் வந்து பீடா போட்டுட்டு வரக்கூடாதுன்னு அதோ ஒரு ரூலா போட வேண்டி இருக்குது. அவ்வளவுதான் உங்களோட மேனஸே, நீங்க அவ்வளவுதான் சிவிலைஸ்டாவே இருக்கிறீங்க. நீங்க எங்களை பார்த்து சொல்லலாமா? பிளைட்ல போறானுங்க, இல்லீகலா போறாங்களா இல்ல எப்படி போறாங்கன்னு தெரியல, அங்க கூட எந்திரிச்சு போயிட்டு நம்ம எச்சு துப்பணும் அந்த பீடாவை துப்பணும்னு இல்ல, ஜன்னலே துப்பி வைக்கிறானுங்க. நீங்க சொல்லலாமா? யூகேல இருந்து எவ்வளவு வீடியோஸ் வந்திருக்கு, கனடால இருந்து எவ்வளவு வீடியோஸ் வந்திருக்கு, நீங்க ரோடெல்லாம் வந்து துப்பி வச்சிருக்கீங்கன்ட்டு. இவ்வளவு அன்சிவிலைஸ்டான நீங்க சொல்லலாமா? நாலு சுவர்ல ஒரு சுவர் தான் இருக்கு ஸ்கூலுங்கிற பேர்ல, அதுல உட்கார வச்சு பிள்ளைங்களை சொல்லி தர்றீங்க, நீங்க சொல்லலாமா எங்களை அன்சிவிலைஸ்டுன்னு?
பிஏடி பேட்டை பிஏடி பாட் அப்படின்னு வாசிக்கிறாங்க ஒரு இங்கிலீஷ் டீச்சர் உங்களுடைய நார்த் இந்தியா ஸ்கூல்ல. இவ்வளவுதான் இருக்கு உங்களுடைய தரம். நீங்க எங்களை பார்த்து சொல்லலாமா? இந்த மாதிரி லிஸ்ட் பெருசுங்க. இந்த மாதிரி அன்சிவிலைஸ்டான நீங்க எங்களை பார்த்து அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றதா இங்க இப்ப புரியுதா? இந்த அன்சிவிலைஸ்டு வார்த்தைய நீங்க எங்களை சொல்றதுக்கு தகுதியே இல்லைன்னு யாரு சொல்றா, எப்ப சொல்றா, எங்க சொல்லப்படப்படுது, என்ன நோக்கத்தில் சொல்லப்படப்படுதுன்னு இருக்குதுல்ல. சரி, அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன்னாவது ரேங்க் வாங்குறவன் பத்தாவது ரேங்க் வாங்குறவன பார்த்து கேள்வி கேட்கலாம், ஏன்டா படிக்க மாட்டேங்கிறேன்னு. ஃபெயில் ஆறவன் கேட்கலாமா? நீங்க கேட்க கூடாது. சரி, இப்ப பெரியார் சொன்னாரா? அவரை ஏன் ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கீங்க? அதானே. ஆமாம் சொன்னார். இரண்டு மூன்று இடங்களில் சொல்லியிருக்கிறார், ஒரு இடத்துல கிடையாது, அதுக்கு அதிகமா கூட சொல்லியிருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஆறாம் தேதி பதினொன்னாவது மாசம் குடியரசுல ஹிந்து லா பத்தி பேசும்போது சொல்றார். என்ன அப்படின்னா, ஹிந்து லா படி மேல் ஜாதின்னு சொல்லப்படுற அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு வந்து வேறு விதமான நியாயம் இருக்கிறது. பிரச்சனை ஒண்ணுனாலும் ஒரு சொத்து பிரச்சனைன்னு போய் நின்னா அவன் என்ன சாதின்னு பார்த்து ஒரு விதமான நியாயம் வழங்கப்படுகிறது, அவன் என்ன சாதின்னு பார்த்து ஒரு விதமான நியாயம் வழங்கப்படுகிறது. இப்போ இன்னும் தாண்டி மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போ ஒரு மேல் சாதின்னு சொல்லப்படுற ஒரு ஆண்மகனுக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே வா பிறந்த பெண் மகளுக்கும் வந்து கலப்பு திருமணமே நடந்திருந்தாலும் அந்த கணவர் இறந்துட்டா அவரோட சொத்து இந்த பெண்ணுக்கும் அவளுடைய வாரிசுக்கும் போய் சேருதானா? சேர மாட்டேங்குது, சரியாவும் போய் சேர மாட்டேங்குது. இப்படி நீதி வழங்குறதுல வேறுபாடு காமிக்கிறாங்க. என்னதான் இந்த நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டாக வளர்ந்திருந்தாலும் நம்மளும் என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, கிடைக்கிறது கிடைக்கட்டும், அது கொஞ்சமாவது வருதேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறோமே தவிர யாருமே இதை எதிர்த்து கேட்க மாட்டேங்கிறாங்க. சோ புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள்னு என்னெல்லாம் தமிழ் நூல்கள்ல இருந்திருந்தாலும் ஒரு காலத்துல நம்ம இதெல்லாம் எழுதியிருந்தாலும் இப்போ அங்கேயே ஸ்டக் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வளரவே இல்லை, நம்ம மண்டையை ஏச்சிட்டு இருக்காங்க இவனுங்கெல்லாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லி காட்டு மிராண்டி காலத்தில் தான் இன்னும் வாழ்கிறோம். அதாவது இதிகாசங்கள் புராணங்கள் எழுதி வச்சாங்கல்ல, சொல்லப்பட்டுச்சுல, அது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்னமும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு. இதுல ஏதாவது ஒரு நீங்க ஐடென்டிஃபை பண்ற மாதிரி அன்சிவிலைஸ்டு அதான் சொல்லியிருக்கிறாரா, தன்னுடைய மக்களுக்காக அவர் பேசுறார். இன்னொரு இடம் மே மாசமே தான் ஆறு அஞ்சு வந்த விடுதலை பேப்பர்ல பேசியிருப்பாரு. அதே சேம் டாபிக்க முப்பதாம் தேதி அஞ்சாவது மாதம் மே மாசம் வந்து ராமியம்பட்டியிலையும் பேசியிருப்பாரு. என்னன்னா, உலகம் உருவானப்போ ஆடை இல்லாம சுத்திட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஏன் பிரிட்டிஷ்காரனும் அப்படிதான் சுத்திட்டு இருந்தான். ஆனா முதல் முதல்ல நாகரிகம் பிறந்தது நம்ம கிட்டதான். நம்ம தான் முதல்ல ஆடைகளை உடுத்த ஆரம்பிச்சோம். இப்படி நாகரிகமாக வளர்ந்த சமூகமான நம்மளுடைய சமூகம் பிரிட்டிஷ்காரனே வந்து நம்மளை ஆட்சி செய்யற அளவுக்கு மண்ணு மக்கா போனதுக்கு காரணம் இந்த பார்ப்பனர்களின் வருகை தான். அவங்க உண்டு செய்த இந்த சனாதன இந்த சாதிய வேறுபாடு கட்டமைப்புகள் நம்மளை படிக்க விடாம முன்னேற விடாம செஞ்சிருச்சு. அதனாலதான் நம்ம இன்ன வரைக்கும் எப்பமோ வளர்ந்த சமூகம் அதுக்கப்புறம் வளராமல் காட்டு மிராண்டி சமூகத்திலேயே நின்னுட்டோம், ஸ்டக் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு காட்டு மிராண்டிகளாக வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இதுல என்ன தப்பு இருக்கு மேடம்? என்னோட குழந்தைங்களை நான் வந்து சரி செய்யறதுக்காக அவங்கள திட்டுறதும், என் குழந்தைங்களை நீங்க எப்படி இருக்கீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள முன்னேற்றுறதுக்காக நான் பேசுறதும், நீங்க அன்சிவிலைஸ்டா இருக்கீங்க, உங்களை அன்சிவிலைஸ்டா ஆக்குனவன் இவன் வந்தான், இவன் கிட்ட பார்த்து பழகுங்க, ஜாக்கிரதையா இருங்க, அந்த சா சாதியில இருந்து வெளியில வாங்க, நம்ம ஒருத்தங்களை ஒடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கீழே வந்து ஒருத்தன் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க சந்தோஷப்பட்டுட்டு பதவியும் பணமும் இருந்தா என்ன ஒருத்தன் மிட்டா மிராசுன்னு சொல்லி கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு இருந்துக்காதீங்க. நீ ஒருத்தனுக்கு கீழேன்னு சொல்லி அவன் சொல்லிட்டு திரியிறான், நீங்க எல்லாருமே சமமா இருக்கணும்னு பேசினார். இந்த அன்சிவிலைஸ்டு அப்படிங்கிற வார்த்தைக்கும் நீங்க சொல்ற அன்சிவிலைஸ்டுங்கிற வார்த்தையும் ஒன்னா?